ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நலமுடன் வாழ சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாம்பத்தியத்தின் போது வலி ஏற்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வலி மிகுந்த உடலுறவுக்கான மருத்துவ சொல் டிஸ்பேரோனியா ஆகும். இது தாம்பத்தியத்தின் போது அல்லது அதற்கு பிறகு பிறப்புறுப்பில் ஏற்படும் வலியாகும். உடல் சார்ந்த மற்றும் உளவியல் பிரச்சனைகளை காரணமாக கூட ஏற்படலாம். வலி மிகுந்த தாம்பத்தியத்தின் பெரும்பான்மையான காரணம் உயவு இல்லாததான். பொதுவாக கர்ப்பப்பை வாய் சுரப்பிகள் சளி போன்ற ஒரு திரவத்தை சுரக்கிறது. இது தவிர தாம்பத்திய முந்தைய உடல் தூண்டலின் போது கூடுதலான திரவங்கள் சுரக்கும். குறிப்பாக யோனிக்கு அருகில் அமைந்துள்ள ஃபர்தோலின் சுரப்பிகள் மற்றும் ஸ்கீன் சுரப்பிகள் தாம்பத்தியத்தின் போது கூடுதல் உயவூட்டலை உருவாக்குகின்றன. இவை பெரும்பாலும் தாம்பத்திய முன் விளையாட்டின் விளைவாகும். திருமணமான புதிதில் தாம்பத்தியத்தில் வலி இருப்பது இயல்பானது. தாய்ப்பால் கொடுக்கும்போது இந்த பிரச்சனை வரலாம். இதற்கு காரணம் அப்போது ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவதுதான். யோனி சுவர் தசைகளின் தன்னிச்சையான பிடிப்புகள், அதாவது வெஜினிஸ்மஸ், யோனி சரியாக வளர்ச்சியடையாத நிலை, அதாவது அஜினிசிஸ், ஹைமன் சவ்வு யோனி திறப்பை முழுமையாக மூடியிருப்பது, சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று, கருப்பை சரிவு, இடுப்பு அலர்ஜி நோய், கருப்பை நாறு திசு கட்டிகள், அடினோமயோசிஸ், மூல நோய், இடுப்பு பகுதி அறுவை சிகிச்சைக்கு பின்னர் புற்றுநோய்க்கான மருத்துவ சிகிச்சைகள் போன்றவற்றால் கூட தாம்பத்தியத்தின் போது வலி காணப்படும். தாம்பத்திய முந்தைய தூண்டலின் போது ஆண்களுக்கு சுமார் 2 முதல் 5 மில்லி அளவு வரை ஒரு தெளிவான திரவம் சுரக்கும். இது கவர் சுரப்பிகள் மற்றும் லிட்ரே சுரப்பியிலிருந்து சுரக்கிறது. இது தாம்பத்தியத்தின் போது உயவை அதிகரிக்கிறது. தாம்பத்திய செயல்பாடுகளுடன் உணர்ச்சிகள் ஆழமான பின்னி பிணைந்துள்ளன. எனவே அவை தாம்பத்திய வலியில் முக்கிய பங்கு வகிக்கலாம். மனச்சோர்வு, உடல் தோற்றத்தை பற்றிய கவலைகள், நெருக்கம் அல்லது உறவு சிக்கல்கள் பற்றிய பயம், புதிய இடம் போன்றவை மனச்சோர்வு அல்லது வலியை ஏற்படுத்தும். வாழ்வில் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக இடுப்பு பகுதி தசைகள் இறுக்கமடைகின்றன. இது தாம்பத்தியத்தின் போது வலியை ஏற்படுத்தும். ஈஸ்ட்ரோஜன் குறைவு அல்லது மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவதால் ஏற்படும் மிக குறைவான உயவினால் கூட வலி மிகுந்த தாம்பத்தியம் ஏற்படுகிறது. இதற்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகம் சுரக்கும் உணவுப் பொருட்களான ஆளி விதைகள், அல்லிசி விதைகள், சோயாபீன், உலர்ந்த பழங்கள், பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை பழம், பூண்டு, பெருங்காயம், எள், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பிரக்கோலி, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட், பெரி வகை பழங்கள், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் மற்றும் கோதுமையை சாப்பிட வேண்டும். வலியை குறைக்கக்கூடிய யோனி தளர்வு பயிற்சிகள் செய்ய வேண்டும். அதாவது ஹெகல் பயிற்சி நல்ல பலனை தரும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.